பராசக்தி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் குபேராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய ஸ்ரீஸ்வராய நமோ. ஸ்ரீசக்தி கணபதியே துணை, ஸ்ரீசக்தி கணபதியே போற்றி, ஸ்ரீசக்தி கணபதியே சரணம். அபிராமி அந்தாதியின் 52வது ஸ்லோகம். பணம் பெரும் செல்வம் அடைய. வையகம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. வையகம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. வையகம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. வையகம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. வையகம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. வையகம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. வையகம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளை ஆரம் பிறைமுடித்தையன் திருமனையாள் அடித்தாமரைக் கண்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. வையகம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளை ஆரம் பிறைமுடித்தையன் திருமனையாள் அடித்தாமரைக் கண்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. வையகம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளை ஆரம் பிறைமுடித்தையன் திருமனையாள் அடித்தாமரைக் கண்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. வையகம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளை ஆரம் பிறைமுடித்தையன் திருமனையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. வையகம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளை ஆரம் பிறைமுடித்தையன் திருமனையாள் அடித்தாமரைக் கண்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. சர்வமும் சமர்ப்பணம் சமர்ப்பயாமி. சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.